கோபிச்செட்டிப்பாளையத்தில் கச்சேரிமேட்டு பக்கத்தில் செங்கோட்டையன் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கால வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் பக்கத்தில் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கப்போ தான் குட்டீஸ் வந்து சாண்ட்விட்ச் கேட்டானுங்க. சாண்ட்விட்சுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு ப்ரெட் பீஸ் எடுத்துகிட்டு வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த மசாலா வந்து அப்ளை பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கு, பீன்ஸு, இந்த கேரட்டு, பட்டாணி இதெல்லாம் வேக வச்ச மசாலாவை வந்து ப்ரெட்டு கடையில் வச்சுட்டு டோஸ்டர் வந்து சூடு பண்ணுறாங்க. ப்ரீ சூட்டுக்கெலாம் பண்ணிவிட்டு வெண்ணெயெல்லாம் ஃபஸ்ட்டு தடவிக்கிறாங்க. லேசாக சூடு ஏறினதுக்கப்புறம் டோஸ்டருக்குள்ளே வந்து இந்த ப்ரெட்டு சாண்ட்விட்சை வைக்கிறாங்க. நல்லா வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா சூடு பண்ணுறாங்க. சூடு பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டு அது வந்து ஓரமெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணுறாங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு நீட்டாக ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணி மயோனஸு, டொமேட்டோ சாஸ்லாம் வச்சு கொடுத்தாங்க. அப்பா, குட்டீஸ்லாம் சாப்பிட்டானுங்க. குட்டீஸுங்களை கேட்குறப்ப வந்து அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து சாண்ட்விட்ஜு, மசாலா சாண்ட்விட்ஜு சூப்பராக இருந்தது. நான்.